அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். பக்தி என்பது ஆடம்பரத்தில் இல்லைங்க, தூய அன்பில் மட்டும்தான் பக்தியானது மலரும். அந்த பக்தியை மட்டும்தான் ஆண்டவன் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார். எவ்வளோ பேர் நம்மள அன்போடு நாம் ஆண்டவனை வணங்குகிறோம். ஏதோ ஒரு ஆப்ளிகேஷன் வச்சு தான் கடவுளிடம் நாம் செல்கிறோம். அப்படி தானேங்க? வெட்டியான் ஒருவன் பிணத்தை எரிப்பதற்காக குழியை தோண்டுகிறான். அப்போது அக்குழியிலிருந்து ஒரு சிவலிங்கம் கிடைத்தது. உடனே அந்த வெட்டியான் அந்த சிவலிங்கத்தை எடுத்துக்கொண்டு அந்நாட்டு அரசரிடம் சென்றானாம். நடந்தவற்றை கூறி அந்த சிவலிங்கத்தை அரசரிடமே எடுத்துக்கொள்ளுமாறு கூறுகிறான். ஆனால் அரசரோ, சுடுகாட்டிலிருந்து எடுத்து வந்த இந்த சிவலிங்கத்தை நீயே வைத்துக்கொண்டு பிணத்தை எரிக்கும் சாம்பலை வைத்து அபிஷேகம் செய்து கொள் என்று நக்கலாக சொல்லிவிட்டார். அரசர் நக்கலாக சொல்கிறார் என்பது கூட அந்த வெட்டியானுக்கு தெரியாது. ஏனால் அரசருடைய முகத்தை நிமிர்ந்து கூட அவன் பார்க்கவில்லை. அரசர் சொன்ன பிறகு மறுவார்த்தை எதுவும் கூறாமல் அந்த வெட்டியான் சிவலிங்கத்தை தான் இருக்கும் இடமான சுடுகாட்டிற்கு கொண்டு சென்று தினமும் எரிக்கும் பிணத்தின் சாம்பலை இறைவனுக்கு மிகுந்த அன்போடு பக்தியோடு பூஜை செய்து வந்தான். ஒரு நாள் சரியான மழை. அந்த நாளில் பார்த்திங்கன்னா ஒரு பிணம் கூட வரல. வெட்டியானுக்கோ சிவலிங்கத்திற்கு பூஜை செய்யும் நேரம் வந்துவிட்டது. ஆஹா, சிவலிங்க பகவானுக்கு நாம் பூஜை செய்யணுமே, சாம்பல் எதுவும் இல்லையே, என்ன செய்வது என்று புலம்பிக் கொண்டே இருந்தான். உடனே அங்கு நின்று கொண்டிருந்த தன் மனைவியை பார்த்து, அம்மா நான் ஒன்று சொல்கிறேன், கோச்சிக்காத. நீ என்ன பண்ணுற, இன்னைக்கு சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுவதற்கு சாம்பல் இல்லை, அதனால நீ என்ன பண்ணுற, எண்ணெயை வச்சு எரிச்சிரு. பின்பு நான் எரிஞ்ச பிறகு அந்த சாம்பலை வைத்து பகவானுக்கு அபிஷேகம் செய் என்று கூறுகிறார். எப்படி ஒரு பக்தி பாருங்களேன். கண்ணப்ப நாயனார் மாதிரி தாங்க. உடனே அவன் மனைவி, இவருக்கு சலிச்சவன் கிடையாது அவ. உடனே நீங்கள் போய்விட்டால் யார் வரக்கூடிய சடலத்தை எரிப்பார்கள்? மேலும் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் எப்படி நடக்கும்? ஆகவே நீங்கள் என்னை எரித்து விடுங்கள், அந்த சாம்பலை வைத்து இன்று சிவனுக்கு அபிஷேகம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டா. கணவனையும் மிஞ்சிட்டாங்க மனைவி. ஏன்னா அப்படி இருக்கவங்க கிட்ட தாங்க பகவான் இருப்பார். சரி என்று தன் மனைவியை கட்டைகளெல்லாம் அடுக்கி சிதையின் மேல் படுக்க வைத்து எரிக்க தயாரானான் வெட்டியான். சிதைக்கு தீ வைக்கும்போது சிவபெருமான் காட்சி கொடுத்தார்.
அவர்களின் கள்ளங்கபடமற்ற அன்பை மெச்சி தன்னுள் அவர்கள் இருவரையும் இணைத்து கொண்டு முக்தியடைய செய்துவிட்டார். சொர்ணலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யும் அரசனின் காதுக்கு எட்டியது இந்த விவரம். தன்னை நினைத்து வெட்கி தலை குனிந்தான். அப்போதுதான் அரசர் உணர்ந்தார், பக்தி என்பது ஆடம்பரத்தில் இல்லை, தூய்மையான கள்ளங்கபடமற்ற எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத அன்பில்தான் உள்ளது என்பதை தெரிந்து கொண்டான். வெட்டியான் முக்தி அடைந்தான். அரசர் முக்தியை தேடி அலைந்து கொண்டிருந்தார். பகவான் என்ன சொல்கிறார் கீதையில்? எனக்கு எந்த பலகாரங்களும் பட்சணங்களும் தேவையில்லை. ஒரு இலை, ஒரு துளசி இலை, ஒரு சொட்டு தண்ணீர். ஒரு சொட்டு தண்ணீர் என்பது என்ன? நம் கண்ணீர். எந்த ஒரு பக்தன் அன்போடு என்னிடம் சமர்ப்பணம் செய்கிறானோ அவனை ஏற்றுக்கொள்கிறேன் என்னோடு. அவன் முக்தியை தேடி அடைய வேண்டாம், நான் அவனுக்கு முக்தி தருகிறேன் என்கிறார். மனிதனாக பிறந்தவர் ஒவ்வொருத்தரும் தேடக்கூடியது முக்திதான், சொர்க்கம் கிடையாது. பக்தி என்பது படையலில் இல்லை, பக்தி என்பது படோபகாரத்தில் இல்லை, பக்தி என்பது பயத்தில் இல்லை, பக்தி என்பது அன்பில்தான் உள்ளது. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ். கடவுள் நம்மிடம் எதிர்பார்ப்பது அன்புதான். அவர்தான் நமக்கு அனைத்தையும் சகலத்தையும் கொடுக்கிறார். அவருக்கு நாம் யார் திருப்பி கொடுப்பது? அவர் எதிர்பார்ப்பது அன்பு. அந்த அன்புடன் பகவானிடம் நாம் சரணாகதி அடைந்தோம் என்றால் அவரே வந்து, அவர் தாழ் பணியும் பொழுது அவரே வந்து நம்மை அழைத்து கொண்டு செல்வார் அவர் இருக்கும் இடத்திற்கு. இதை விட நமக்கு என்ன வேண்டும்? ஓம் நம சிவாய வாழ்க. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் என் இறைவா போற்றி போற்றி என்று கூறி நல்லதே நடக்கும், நல்லதையே நினைப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.